இருக்கிறது. எந்த அளவிற்கு இந்தியாவினுடைய நிலைமைகள் மோசமாக இருக்கிறது என்று பார்க்கிற போது, சென்ற மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த மிக மோசமான ஒரு கொலை நம்முடைய கவனத்திற்கு தேவை. ராபியா எனும் ஒரு பெண், அவருடைய தாயார், அவருடைய குடும்பத்தார் மிக ஏழ்மையானவர்கள், கூலி தொழிலாளிகள். அவர்கள் தன்னுடைய மகளை கஷ்டப்பட்டு வார்த்தெடுத்து அவர்களை வளர்த்து நல்ல முறையில் அவர்களுக்கு கல்வியை கொடுத்து இந்த ராபியா என்னும் பெண்ணை ஒரு ஒரு அதிகாரியாக ஆக்குகிறார்கள், போலீஸாக. அந்த பெண்மணி ராபியா என்னும் அந்த போலீசார், அந்த பெண்மணி வேலைக்கு சேர்ந்ததற்கு பின்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் வேலை செய்கிற இடத்தில் மிக மோசமாக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதாக கூறிக்கொண்டு வருகிறார். ஒரு நாள் பொழுதின் இரவில் அந்த ராபியா வீட்டிற்கு வரவில்லை. ஏன் வீட்டிற்கு வரவில்லை என்று அந்த வீட்டின் பெண் அவர்களுடைய தாயார் சென்று போய் கேஸ் கொடுக்கிறார்கள். எந்தவித போலீஸ் ஸ்டேஷன்களிலும் அந்த கேஸை எடுத்துக்கொள்வதற்குண்டான அறிகுறிகளே இல்லை. இந்த அதிகாரியை நாங்கள் பார்க்க வேண்டும், யாரும் அனுமதிக்கவில்லை. எந்த அளவிற்கு என்றால் அவர்களுடைய தாயார் கடுமையாக போராடி இருக்கிறார்கள். இந்த அதிகாரியுடைய தொலைபேசிக்கு முயற்சி செய்கிறார்கள், ஆனால் அவர்களை கண்டுகொள்ளவில்லை. என்ன நடந்தது? அடுத்த நாள் காலையில் மிக மோசமாக அவர்கள் உடல் சிதைக்கப்பட்டு குப்பை தொட்டியில் அந்த பெண்மணி கிடப்பதை பார்க்கிறோம். இன்னும் ஆராய்ச்சி அதை செய்து நமக்கு கூறக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், நான்கிற்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த பெண்ணை கற்பழித்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு ஒரு பெண்ணால் தாங்க முடியாதோ அந்த அளவிற்கு கடுமையான முறையில் அவர்கள் நோவினைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடுமையான முறையில் நோவினைப்படுத்தப்பட்டு உடல் முழுவதும் சிதைக்கப்பட்டு குப்பை தொட்டியில் போட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கொலைகள் நடந்தது என்பதை நாம் பார்க்கிற போது அந்த பின்னணியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், அந்த பெண்மணி அவர்களுடைய சக அதிகாரிகளுடன் நடைபெறுகின்ற அந்த தவறான விஷயத்திற்கு அவர்கள் துணை நிற்கவில்லை. எந்தெந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் லஞ்சம் வாங்குவதோ, எதுவெல்லாம் அவர்கள் செய்யக்கூடாதோ அந்த அதிகாரிகள் எல்லாம் அதை செய்ய இந்த பெண் அதற்கு ஒப்புக்கொள்ளாமல் இருந்த ஒரே காரணத்திற்காக அந்த அதிகாரிகளே வைத்து, அந்த அதிகாரிகளே சில நபர்களை நியமித்து அவர்களை கொலை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் நம்முடைய தற்காலத்தினுடைய இந்தியாவினுடைய நிலைமையும் கூட. இப்படி இருக்கிற நிலை.